தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அந்த செய்தி உண்மையா இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கலாம். எதுக்காக அப்படி சொல்றேன் அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். சமீபத்தில் SIR அப்படிங்கிற பேருல மத்திய அரசு வாக்காளர் திருத்தம் பணியில ஈடுபட்டாங்க. அவங்க கொடுத்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கறதே ஒரு பெரிய சவாலா இருந்தது. சோ இந்த SIR மூலமா நிறைய பேருக்கு வாக்குரிமை பறிபோக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதிமுக பிஜேபியை தவிர தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகளுமே இந்த SIR எதிர்த்தாங்க. முக்கியமா தமிழக வெற்றி கழகம் ரொம்ப எதிர்த்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. தளபதியும் பாத்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணாரு. ஏன்னா இந்த SIR மூலமா தவெக ஓட்டுகளை குறி வச்சு பறிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டு மத்திய அரசும் திமுக அரசும் வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா தளபதிக்கு போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் தளபதி இந்த SIR பத்தி தீவிரமா பேச ஆரம்பிச்சாரு. இருந்தாலும் இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்க ஒரு செய்தி எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு வாக்குரிமை கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் பரவிட்டு இருக்கு. அதாவது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் விளைவாக தமிழ்நாட்டில் மட்டும் 97.4 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருக்காம். அப்படி பார்க்கும்போது சுமார் 15% பேர் வாக்குரிமையை இழக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதிகபட்சமா சென்னையில மட்டும் 35% வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருக்காம். இந்த SIR வரதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மொத்தமா 6.41 கோடி வாக்காளர்கள் இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த எண்ணிக்கை 5.44 கோடியா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு வாக்குரிமை பறிபோக போகுது அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சியான செய்தி இப்ப தமிழ்நாடு முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. அரசியல் கட்சிகள் மட்டும் இல்லாம மக்களும் இந்த செய்தியை பார்த்துட்டு அதிர்ச்சியில இருக்காங்க. பட் இன்னும் தேர்தல் ஆணையத்திலிருந்து அபிஷியல் அப்டேட் வரல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.